வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 15 சனிக்கிழமை மதிய ஆய்வறிக்கை மதியம் 12:30 பதிவு செய்யப்படுகிறது. நாம் எதிர்பார்த்தது போலவே வங்கக்கடலிலே இன்று காலை 8:30 மணி அளவிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நேற்றைக்கு இது வளிமண்டல சுழற்சியாக இருக்கிறது என்று மட்டும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு அடுத்தது இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்று தெரிவிக்கப்படாமலே இருந்தது. ஆனால் நாம் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று அறிவித்திருந்தோம். இப்பொழுது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் திடீரென்று காற்றழுத்த தாழ்வு பகுதி சவுத் ஸ்ரீலங்கா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடற் பகுதியில் லோ பிரஷர் ஏரியா ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது 15ஆம் தேதி நாளை தீவிரமடையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் எதிர்பார்த்தது போலவே அமைந்து விட்டது. இது இதோட 5.8 கிலோமீட்டர் உயரத்திற்கு காற்று சுழற்சியும் இணைந்திருக்கு. தொடங்கியது மழை, நேற்றே தொடங்கியது மழை இலங்கையில. இன்றைக்கு இலங்கையோட வடக்கு பகுதியிலையும் தொடங்கிட்டு தமிழ்நாட்டின் கடலோரத்தை ஒட்டிய கோடியக்கரை முனையை ஒட்டிய மழை பொழிவு தொடங்கிடுச்சு. கோடியக்கரை முனைக்கு கிழக்கே சுமார் ஒரு 35 கிலோமீட்டர் தொலைவிலேயே மழை வந்துருச்சு. இது ஒட்டுமொத்த நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்திற்கு கிழக்கே மழைப்பொழிவை தொடங்கி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு போன்ற பகுதியெல்லாம் கனமழை பொழிந்து வருகிறது. இதனிடையே இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை அதிகாலை எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்றைக்கு இரவே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்றைக்கு மாலைக்கு பிறகு கொஞ்சம் வேதாரண்யம் பகுதியில் ஒரு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. வேதாரண்யம் மட்டுமல்ல, நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதியிலேயே காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதி வரைக்கும் கூட கொஞ்சம் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை இன்றைக்கு மாலை இரவிலே கொடுக்கலாம். இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு அந்த மழைப்பொழிவு நாளை அதிகாலை வேதாரண்யம் ஒன்றிய பகுதியில சற்று கனமழை பொழிவாக தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாகப்பட்டினம் மாவட்டம் முழுவதுமே பொழுது விடுவதற்குள் தொடங்கிடும் சற்று கனமழையாக.
இந்த மழைப்பொழிவு நாளை காலைக்குள் டெல்டா முழுவதும் பரவலாகி நாளை மதியத்திற்குள் மதுரை, திருச்சி, தெற்கே ராமநாதபுரம் மாவட்டத்தின் தென்கடலோர பகுதி வரைக்கும், அதாவது ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை மாவட்ட கிழக்கு பகுதி மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு முதல்ல தொடங்கும் மழை. திருவாரூருக்கு அடுத்தபடியாக அடுத்தது தஞ்சாவூர் மாவட்டம். அந்த நேரத்திலேயே ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திலும் தொடங்கிறோம். அதே நேரத்துல காரைக்காலுக்கும் தொடங்கிறோம். நாளை காலை, நாளை அதிகாலை நாகப்பட்டினம் தொடங்கும் பொழுதே காரைக்காலுக்கும் மயிலாடுதுறைக்கும் தொடங்க வாய்ப்பு இருக்கு. அது நாளை மதியத்திற்குள் புதுச்சேரிக்கும் தொடக்கிவிடும். அப்படியே அரியலூர், பெரம்பலூர்லாம் நாளை மதியமே மழை தொடங்கிடும். தொடக்கமே அச்சுறுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே முன்னெச்சரிக்கை என்ற ஒரு வடிவில ஏற்கனவே காலையில ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிற நிலையில நாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்த வகையில நாம் எதிர்பார்த்தது போலவே தாழ்வு பகுதி உருவானது. இது மிக வேகமாக தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வந்து நல்ல ஒரு காற்று குவிதலை ஏற்படுத்தி நாளை முழுவதும் டெல்டாவிற்கு தொடர் கனமழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு தருகிறது. டெல்டா மட்டுமல்ல, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் பெரம்பலூர், அப்படியே கடலூர், புதுச்சேரி, விழுப்புரத்திற்கும் நாளை இரவுக்குள் தொடங்கிடும். அப்படியே சென்னைக்கும் நாளை இரவுக்குள் தொடங்கிடும். நாளை மாலையே சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் மழை தொடங்கிடும். எப்போ வேதாரண்யத்துல தொடங்குனுச்சோ அந்த நேரம் முதல் தொடர் மழைப்பொழிவு தான். எப்போ மன்னார்குடியில் தொடங்குதோ அந்த நேரம் முதல் தொடர் மழைப்பொழிவு தான். அப்படியே படிப்படியாக உள்ளே முன்னேற முன்னேற இந்த தாழ்வு பகுதி நிறைய மழைப்பொழிவை நாளையே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைய மறுதினம் 17ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்க தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். இந்த 17ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடர்ச்சியாக மழைப்பொழிவு 17ஆம் தேதியிலிருந்து இருந்து கொண்டே இருக்கும். மழை வானிலை தான். மழை பெரிதாக இடைவெளி கொடுக்க வாய்ப்பில்லை. 18ஆம் தேதி கொஞ்சம் வடக்கே நோக்கி முன்னேறினாலும் தென்மேற்கு பருவக்காற்று போல், தென்மேற்கு பருவமழை போல் அரபிக்கடல் காற்றும் குமரிக்கடல் காற்றும் மேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து வரும்பொழுது நிகழ்வு காற்றும் இணைந்து தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து, அதாவது இலங்கை, வட இலங்கை, டெல்டா மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு 18ஆம் தேதி மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆக இந்த மழை நிகழ்வு 19ஆம் தேதி முழுமையாக மேற்கு நோக்கி நகர்ந்து 20ஆம் தேதி கேரள பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு நாளை இன்றைக்கு இரவிலிருந்து வேதாரண்யத்திற்கு 16ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் 16, 17, 18, 19, 20 ஆக 5 நாட்களுக்கு தொடர் மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு தெரிகிறது. இந்த நிகழ்வு நிறைவடைந்து விடைபெற்று கொண்டிருக்கும் அதே வேளையில சாரல் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். கிழக்கு காற்று வடகிழக்கு காற்று வந்து ஓடும் மேகம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். பெரிதாக தெளிவடைந்து வானம் வெயில் வந்து விடாது, மழை இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு பிறகு அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு 21ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கிடும். 21ஆம் தேதி தொடங்கும் மழை மாத இறுதி வரை மழைதான். 21ஆம் தேதி நிகழ்வும் 26ஆம் தேதி நிகழ்வும் இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக நெருங்கி வர இருக்கிறது. 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்கும் மழை சனிக்கிழமை தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். 22, 23 இன்னும் தீவிரமடையும் நெருங்கி வர வர. 24 கொஞ்சம் நெருங்கி இலங்கை, வட இலங்கை டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் வந்துடும். 25 கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவாகவே தெரிகிறது ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும். உள்ளேயும் பொழியும், கடலோரமும் பொழியும். ஆகவே இந்த மழைப்பொழிவு கடலோரத்தில் கடைமடை பகுதிகளுக்கு கொஞ்சம் கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கும், மழைப்பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏதோ அவசர அவசரமாக உங்களுக்கு நான் இந்த அறிக்கையை சொல்லும் பொழுது உங்களுக்கு அச்சமூட்டும் வகையில் இருக்கலாம். ஆகவே நிகழ்வு இருக்கிறது, மழை இருக்கிறது, அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலே ஒரு 5-10 சென்டிமீட்டர் பெய்தாலே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நேரத்துல தினசரி 5-10 என்று பெய்து கொண்டே இருந்தால் கொஞ்சம் அச்சமூட்டும் மழையாகத்தான் இருக்கும். முதல் நிகழ்வை காட்டிலும் இரண்டாவது 22ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு 24, 25 தேதிகளில கன மிக கனமழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு வட இலங்கையில் இருந்து கொண்டு 24, 25, 26ஆம் தேதி கன மிக கனமழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வடகடலோரத்திற்கு நெருக்கமாக நகர்ந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இந்த நிகழ்வு விடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில அடுத்த நிகழ்வும் தொடர்ச்சியாக வந்துடும். ஆகவே 1ஆம் தேதி டிசம்பர் 1ஆம் தேதி வரை நிகழ்வு இருக்கிறது. இதுல 25ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ ஒரு புயலாகவோ இருக்கலாம். புயலாக இருந்தாலும் கரையை நெருங்கும் முன் செயலிழந்து நிறைய மழைப்பொழிவு தான் கொடுக்கும். கவலைப்படாதீங்க, காற்று அச்சம் துளியும் வேண்டாம். மழைக்கு மட்டுமே நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். நிறைய மழை இருக்கிறது, நமக்கு தேவை மழை. உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஏரி குளங்களை நிரப்ப வேண்டும். ஆனால் அங்கே ஏரி குளங்களை நிரப்பும் மழைகள் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த நிகழ்வும் மேற்கு நோக்கி நகரும் பொழுது நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஒருவேளை அதுல சில இடங்களை நிரப்பாமல் அரை ஏரி கால் ஏரி நிரப்பிவிட்டு போனாலும் அடுத்த நிகழ்வு இருக்கிறது.
அதற்கு அடுத்த நிகழ்வு இருக்கிறது. டிசம்பர் முதல் வாரத்தில் ஒரு வலுவான நிகழ்வு இருக்கு 10ஆம் தேதிக்குள். மேலும் டிசம்பர்ல கிறிஸ்துமஸுக்கு முன் மேலும் 3 நிகழ்வு, கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒரு நிகழ்வு என்ற நிறைய மழை நிகழ்வுகள் இருக்கிறது. மாதிரிகளை பார்த்து இப்படி வடக்கு நோக்கி போகிறதே, டெல்டாவிற்கு போகிறதே, வடகடலோரம் போகிறதே, தென் மாவட்டங்களுக்கு மழை பொய்த்து விடுமோ, மேற்கு மாவட்டங்களுக்கு பொய்த்து விடுமோ என்ற கவலையோ நீங்கள் குழப்பமோ ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை. இந்த நிகழ்வு நாளை நெருங்கி வரக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய 20, 18 தேதிகள்ல 18, 19, 20 தேதிகள்ல மேற்கு நோக்கி நகரும் பொழுதே நிறைய மழைப்பொழிவை மேற்கு மாவட்டங்களுக்கு கொடுக்கும். இப்பொழுது நாம் தேவைப்படக்கூடிய முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய இடம் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள், வடகுள் மாவட்டங்கள். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது தென்கோடி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே எங்கே எப்படி நகரும், எந்த இடத்தில் இரு காற்று இணைவுகள் ஏற்படும் எல்லாம் நீங்கள் கணிப்பதற்கு முன்பே கதையை முடித்துவிடும். நாம் நேற்றே சொல்லிக்கொண்டே இருந்தேன், தாழ்வு பகுதி உருவாக போகுது, தாழ்வு பகுதி உருவாக போகுதுன்னு. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நேற்றைக்கு காற்று சுழற்சி என்று மட்டும் ஒரு வரியில் முடித்திருந்தார்களே தவிர அது தாழ்வு பகுதியாக ஆகும் என்று சொல்லவில்லை. இன்று தாழ்வு பகுதியாகவே மாறிவிட்டது. குற்றமோ குறையோ சொல்லவில்லை. கணித்து விடை காண்பதற்குள்ளே மழைப்பொழிவை கொடுத்து விட்டு சென்றுவிடும். அதனாலதான் நாம சொன்னோம், மழை பெய்யாது நினைப்போம், பெய்யும். குறைவான மழை இன்னும் அதிகமா பெய்யும், அதிகம் என்போம் இன்னும் அதிகமா பெய்யும், மிக கனமழை என்போம் அதிக மழை பெய்யும். இப்படி எதிர்பார்ப்புக்கு கூடுதலான மழைப்பொழிவு தான் கொடுக்கும் என்பதனால தொடர்ந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அனைத்து கடலோர மாவட்டங்கள், இலங்கை பாதிக்கும் மழையாகவே தெரியுது. அனைத்து கடலோர மாவட்டங்கள், அதுலேயும் குறிப்பா டெல்டா வடகடலோர மாவட்டங்கள், அதுலேயும் குறிப்பா கடை மழை பகுதி, கடல் ஓரம், கடல் ஓரத்தில் மழையும் பொழியும், உள்ளிருந்து நீரும் வரும். ஆகவே இந்த முதல் நிகழ்வு கூட உள்ளிருந்து நீர் வருவதற்குள் இந்த நிகழ்வு விலகிவிட்டாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதுதான் இந்த அறிக்கையில சுருக்கம், தலைப்பும் கூட. ஆகவே அடுத்தடுத்த அறிக்கையுடன் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். நீங்கள் யாருக்கும் தகவலை கொண்டு சென்றால் தகவலை நீங்கள் சொல்ல வேண்டாம். காரணம், சொல்லும் தகவல்கள் திரிந்து அச்சமூட்டு வகையில் போகலாம். ஆகவே மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது என்று மட்டும் சொல்ல வேண்டும். ஏதோ புயல் என்று சொன்னால் அவர் காற்றச்சம் கொள்ளி பீதி அடைவார்கள். புயல் என்று புயலாக பெயர் வைத்த கொண்டு நெருங்கி வந்தால் கூட அது மழை தரும் நிகழ்வாக செயலிழந்துதான் கரை கடக்கும். நிகழ்வு அடுத்தடுத்து இருக்கு, அது எல்லாமே மழை தரும் நிகழ்வு என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அல்லது இந்த அறிக்கையை பார்ப்பதற்கு அவர்களை ஃபார்வர்ட் செய்து விடுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருக்கவும் அவர்களை கேட்டுக்கொள்ளுங்கள். எல்லாம் மாறினாலும் நிகழ்வு தமிழ்நாட்டை விட்டு எங்கும் செல்லாது. மாறுதல் எத்தனை மாறுதல் ஏற்பட்டாலும் நிகழ்வு தமிழ்நாட்டுக்கானது. நிறைய மழைப்பொழிவு முதலிலே அடுத்தடுத்த நிகழ்வுகளால் டிசம்பர் 10 வரை இருக்கிறது. அதற்கு பிறகு நிகழ்வு ஒரு நாள் இடைவெளி கொடுத்து நிகழ்வுகள் இருக்கிறது. நிறைய மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அப்டேட் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோரத்துக்கு உண்டு. தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திரா, கேரளாவிற்கு உண்டு. அப்போ அனைத்து மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு உண்டு என்பதை புரிந்து கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.